பேர் ராம்ஜி. இப்போ தான் ரீசெண்டாக vipasanna தியானத்துலேருந்து வந்தோம். இந்த விபாசனாவுக்கு வந்து எல்லோரும் சொல்லுவாங்க 10 நாள் சைலண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி பேசியிருந்தாங்க. எப்படி வந்து 10 நாள் சைலண்ட்டாக இருக்க முடியும் அப்படின்ற அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. என்னால் முடியுமா அப்படின்றது. சரி, அதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் பண்ணி பார்ப்போமே, அதை வந்து நாம் ஒரு அனுபவம் எப்படி இருக்குது, 10 நாளாக நம்மளால் முடியுமா அப்படின்ற அந்த ஒரு க்யூரியாசிட்டி இது பண்ணுறதுக்கு அதுக்காக தான் ஃபஸ்ட்டு போனோம். vipasanna அனுபவம் வந்து ஆரம்பத்தில் வந்து அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரொம்ப லாங் ஹவர்ஸ் உட்காந்து பண்ணுறது அப்படின்றது வந்து எனக்கு அது வந்து ரொம்ப சேலஞ்சாக இருந்தது. நான் இதான் கடைசி வரைக்கும் அது டவுட்லேயே இருந்தது, ஒவ்வொரு நாளும் பண்ணுவோமா. ஆனால் வந்து ஒவ்வொரு அடுத்தடுத்த எக்ஸசைஸ் அப்படின்னு மாறும்பொழுது வந்து அது வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக அந்த நேரத்தில் மாறுது. ஒரு நாள் 2 நாள் கண்டினியூஸாக பண்ணதுக்கப்புறம் அடுத்தது மாறும்போது அப்புறம் எக்ஸைட்மெண்ட் ஆகிடுச்சு. புதுசாக இதுக்கு இன்றைக்கி நாம் இதை பண்ணலாம், இது இன்னும் நல்லா இருக்குது, அடுத்த நாள் அடுத்த எக்ஸசைஸ்க்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பண்ணோம். அது மாதிரி சேஞ்சஸ் வரும்பொழுது அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தது. அண்ட் silence அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அந்த இடத்துல நிறைய நேரத்தில் வந்து நம்மளே நம்ம வந்து சைலண்ட்டாக இருக்கோம் அப்படின்றது வந்து புரிஞ்சுது. அதை வந்து வெளியில் வந்ததுக்கப்புறமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். அந்த silence வந்து எனக்கு எல்லாருமே அது பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இந்த silence எக்ஸ்டெண்ட் ஆச்சு. வெளியில் வந்ததுக்கப்புறமும் நிறையா நேரத்தில் நம்ம ஆஃபீஸில் உட்காந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். யாரும் பக்கத்தில் இருந்து பேசணும் அப்படின்ற அந்த இதெல்லாம் இல்லை. இப்போது நாம் சைலண்ட்டாக இருக்க முடியுது. அப்புறம் இன்னொரு விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சிட்டு நம்ம அதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு விஷயத்தை பண்ணுவோம். ஆனால் அந்த விஷயத்தை பண்ணுவோமா மாட்டோமான்னு டவுட் இருக்கும். கடைசியில் அதை பண்ணாமே விடுறதுக்கான சான்ஸ் இருந்தது. ஆனால் vipasanna போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த வில் பவரில் ஒரு ஸ்லைட்டாக ஒரு இது இருந்தது, ஒரு வேரியேஷன் இருந்தது. ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 or 3 degrees increase அப்படின்னு வேணால் கூட சொல்லலாம். நாம் வந்து ஏதாவது ஒரு வேலை இன்றைக்கி பண்ண முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு சேலஞ்ச் இருக்கும். கடைசியில் பார்த்தோன்னா அந்த டே எண்டில் அந்த வேலையை முடிச்சிட்ருப்போம். அது வந்து இப்போ ரீசண்டானது. அதை நான் வந்து ஆல்மோஸ்ட்டு எவ்ரிடே அதை நான் வந்து இப்போ பண்ணுறேன். அந்த வில் பவரை வந்து நான் டேஸ்ட் பண்ணுறேன். அந்த will power வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்றது வந்து எனக்கு ரெகுலராகவே நடக்குது.
10 நாள் அமைதியாக இருக்கணும் அப்படின்றதே எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. பேசக்கூடாது, ஃபோன் இல்லாமல் அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதை பற்றி கேள்விப்பட்டோன்னே சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன்.
அதுவும் ஆஃபீஸ் ஒர்க் அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருந்ததுனால சரி ஸ்ட்ரெஸ்லேருந்து நம்ம ரிலீஃப் ஆகலாம் அப்படின்ற ஒரு இதில் தான் போனேன். 4 தடவை பண்ணியிருக்கேன் vipasanna. ஸோ அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்த அமைதியாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த அமைதி அப்படியே கண்டினியூ ஆகிற மாதிரி இருந்தது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் நம்ம இல்லைன்னாலும் ஒன்றும் மாறாது, ஸோ நம்ம ஒரு நாள் சும்மா இருக்கிறதுனால ஒன்றும் பெருசாக மாறி போயிடாது அப்படின்னு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கிற மைண்ட் செட் வந்து vipasanna போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்தது. அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் அவசரப்படுறது, ஐயோ இதை பண்ணலன்னா அப்படி ஆகிடுமா இப்படி ஆகிடுமான்னு ஸ்ட்ரெஸ் ஆவேன். vipasanna போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு மணி நேரம் சும்மா இருந்தாலும் நம்ம அதுக்கு எதுவும் ரியாக்ட் பண்ணலனாலும் ஒன்றும் ஆகாது அப்படின்ற ஒரு மனநிலை வந்து வந்துச்சு. ஃபஸ்ட்டு 3 நாள் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, எப்படிடா இருக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்புறம் 4வது நாள்லேருந்து silence வந்து கொஞ்சம் பழகிருச்சு, நல்லா மேனேஜ் பண்ணி அப்படியே இருந்துட்டேன். அந்த silence அப்புறம் பிடிக்க ஆரம்பிச்சது. நிறையா விஷயங்கள் எனக்கு வந்து நம்ம பர்பஸ் என்ன, நம்ம என்ன பண்ணணும் நம்ம லைஃப்பில் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு விபாசனால தான் தெரிஞ்சது முத முதல்ல. ஸோ அந்த அமைதி வந்து நமக்கு நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சி கொடுக்குது அங்கே போகிறப்ப.
என்னோட அப்பா vipasanna முடிச்சிருந்தாங்க, என்னோட அண்ணா அண்ணி vipasanna முடிச்சிருந்தாங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணாங்க vipasanna போகணும் நீயும். ஏன்னா நான் ரொம்ப வீட்டில் மெடிடேட் பண்ணுவேன். ஸோ vipasanna அனுபவம் கண்டிப்பாக தேவை, once in a life time opportunity போகணும்னு சொல்லியிருந்தனால vipasanna மேலே எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. நான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 2 தடவை vipasanna பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு 3வது நாள் 4வது நாள் நான் ரிட்டன் வந்துட்டேன். ஆனால் செகண்ட் டைம் வந்து ஃபுல் டியூரேஷன் முடிச்சிட்டேன். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து எப்படி இருந்துச்சுன்னா அதுவும் ரொம்ப இன்டென்ஸாக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பட் சர்டன் ரீசன்ஸால் நான் வெளியே வர வேண்டியது இருந்துச்சு. அப்போ நான் சொன்னேன் திரும்ப நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் செகண்ட் டைம் வந்து அது போகணும்னு திடீர்னு தோணுச்சு. உடனே நான் புக் பண்ணேன், உடனே போனேன். பயங்கர பயங்கர ஜாய்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. என்னென்னா நான் ஃபஸ்ட்டு vipasanna போயிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா osho வோட meditation பண்ணியிருந்தேன். அப்போ தான் நான் கற்றுக்கிட்டேன் எல்லாத்தையும் நான் சீரியஸ்னஸோடு நம்ம அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட் டைம் வந்து நான் ரொம்ப சீரியஸாக காலங்காத்தால் ஃபஸ்ட்டே குளிச்சு பரப்பிட்டு எந்திரிச்சு போய் உட்காந்து அப்படிலாம் இருப்பேன். செகண்ட் டைம் வந்து கொஞ்சம் நான் சீரியஸ்னஸோட அதை அப்ரோச் பண்ணுறப்போ வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. எனக்கு பிக்கஸ்ட் ஃபியர், நம்ம எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரு பெரிய பயம், எனக்கும் அது இருந்துச்சு. என்னென்னா தனிமை அப்படிங்கிறது வந்து ஒரு பயங்கரமான பயமாக இருக்கும். லைஃப்பில் எப்பயாச்சும் நம்ம தனிமையில் தள்ளப்பட்டுருவோமோ அப்படிங்கிற பயம் வந்து ரொம்ப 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 சின்ன வயசுலேருந்தே எனக்கு அந்த லோன்லினஸ் அப்படின்னாலே ஃபியர் இருந்துச்சு. அங்கே விபாசனால 10 நாள் தனிமையில் நம்மளோட ஸ்பெண்ட் பண்ணுறப்ப தான் தெரிஞ்சது நமக்குள்ளே ஒரு ஆத்மா இருக்குது, அது ஒன்று மட்டுமே போதும் நம்மளை வந்து ஜாய்ஃபுல்லாக வச்சுக்கிறதுக்கு, சுற்றி எதுவுமே தேவையில்லை. அந்த சைலன்ஸில் உட்காந்தோன்னா உலகத்தில் இருக்க எல்லா ஜாயும் நமக்குள்ளே தான் இருக்குது. அதை நான் கற்றுக்கிட்டேன். ஸோ இன்னுமே வந்து என்னால் தனியாக சந்தோஷமாக இருக்க முடியுங்கிறத வந்து இப்போ அனுபவிக்க ஆரம்பிச்சிருக்கேன். So that is what I learn from Vipassana.